வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, இதய தெய்வம் தங்கத்தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, கடந்த காலங்களிலே நமக்கெல்லாம் நல்லாட்சி கொடுத்த புரட்சி தமிழர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, பேர பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினாறாவது ஆண்டு இந்த பிறந்த நாள் விழாவிலே என்னை பேசுவதற்காக இங்கே வாய்ப்பளித்த இந்த வடசென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய மக்கள் செல்வர் அப்படி என்றே சொல்லுவேன். ஏனால் மக்களுடைய நாயகன் என்றே சொல்லுவேன். இந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் ராஜேஷ் அவர்களுக்கு நன்றி கூறி, இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற அருமை சகோதரர் வெங்கடேசன் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மாநில நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், பிரணி நிர்வாகிகள், கூட்ட ஏற்பாடு செய்த இந்த ஏரியாவை சேர்ந்த கூட்ட ஏற்பாடு செய்த அருமை சகோதரர்கள் வேல்முருகன், கோவிந்தராஜ், நரேஷ்குமார், கோவிந்தராஜ், ஐயப்பா வெங்கடேஷ் போன்றவர்களுக்கு நன்றி கூறி, இங்கே தலைமை கழகத்தின் சார்பாக சிறப்பான முறையிலே உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற செய்தி தொடர்பாளர் அருமை சகோதரி அப்சரா ரெட்டி அவர்களே, எனக்கு முன்னால் பேசி விடைபெற்று சென்றிருக்கின்ற கவிஞர் சொக்கலிங்கம் அவர்களே, தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் அருமையண்ணன் வண்ணை கணபதி அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற கழக முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேரறிஞர் அண்ணாவை பற்றி பேச வேண்டுமென்றால் உண்மையிலே நான் ஒரு மணி நேரம் பேசுவேன். நான் மாவட்ட கழக செயலாளரிடம் சொன்னேன், இன்றைக்கு நடக்கின்ற ஆட்சியினுடைய அவலங்களை எல்லாம் பல்வேறு கூட்டங்களிலே நீங்கள் எடுத்துரைத்திருக்கிறீர்கள், நான் அண்ணாவை மட்டும் பேசுகிறேன் என்று சொன்னேன். கடந்த காலங்களிலே நம்முடைய உயிரை எல்லாம் காத்தவர் முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், கொரோனாவிலே உலகத்திலேயே யாரும் உயிரை காப்பாற்ற முடியாத நிலைமை இருக்கும் பொழுது நமக்கெல்லாம் நம்முடைய உயிரை எல்லாம் காப்பதற்காக அரும்பாடுபட்டவர். அது ஒரு ஒரு உதாரணமே போதும் என்று இந்த நேர நல்ல நேரத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன். நான் ஏன் இத்தனை பொதுக்கூட்டங்களிலே சொல்லாமல் மக்கள் சேவகர் என்று இந்த மாவட்ட கழக செயலாளரை நான் சொல்கிறேன் என்றால், கடந்த காலங்களிலே ஆறு மாத காலத்துக்கு முன்பு அது வெள்ள வெள்ளம் வரும் பொழுது பதினோரு மணிக்கு அவர் இந்த பகுதியில் இருக்கின்ற இந்தியன் ஆயில் பகுதியில் இருக்கின்ற கால்வாய் அருகே அவர் நலத்திட்ட உதவிகளை வழங்க எல்லை நகருக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். எல்லை நகருக்கு கொடுத்து விட்டு வந்துகிட்டு இருக்கின்றார்கள். நான் கேட்டேன், கால்வாயில் அடித்து சென்று போகிறீர்கள், ஜாக்கிரதையாக செல்லுங்கள் என்று கூட நான் அவர்களிடம் சொன்னேன். அதே போன்று நேரு நகரிலே நடக்கும் பொழுது நேரு நகரிலே இடுப்பு இடுப்பளவு தண்ணீரிலே நடந்து கொண்டு மக்களுக்கு உணவை வழங்கினார். எங்கிருந்தாலும் உணவு வழங்க ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் யார் என்றால், ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் என்று சொல்ல மாட்டேன், தமிழகத்தில் இருக்கின்ற மாவட்ட செயலாளர்களில் முதன்மையான மாவட்ட செயலாளர் யார் என்று சொன்னால் அருமை சகோதரர் ராஜேஷ் அவர்கள் தான். புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களை அவர்களை வைத்து ஏறக்குறைய பத்தாயிரத்திற்கு மேற்பட்டவர்களுக்கு தண்டையார்பேட்டையிலே நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். அதனால்தான் அவர்களை நலத்திட்ட நாயகன் என்றே சொல்லியிருக்கின்றேன். இப்பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு வருகின்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் காஞ்சிபுரத்திலே பிறந்தால் கூட அங்கே காஞ்சிபுரத்திலே பள்ளி படிப்பை முடித்துவிட்டு டபிள்யூஎம்ஏ படித்தார்கள். ஆங்கிலத்திலும் தமிழிலும் படித்தார்கள். படித்துவிட்டு அவர் மக்கள் பணியாற்றுவதற்காக வந்தார்கள். பச்சையப்பாஸ் கல்லூரியிலே படித்தால் கூட பேச்சாற்றல், எழுத்தாற்றல், புத்துணர்ச்சி, கவர்ச்சி, மனிதநேயம், அடுக்குமொழி பேச்சு ஆகிய அத்துணையிலும் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார்கள். அண்ணா அவர்கள் எளிமையை கடைபிடித்தவர்கள். புத்தகங்கள் எழுவதிலும் அந்த புத்தகத்தின் மூலமாக நாடகங்கள் உருவானது. அவர் நடத்தின அவர் எழுதின நாடகங்கள் வேலைக்காரி, செவ்வாழை, ஓரிரவு, ரங்கோன் நாதா ராதா போன்ற நாடகங்கள் எல்லாம் பிற்காலத்திலே திரைப்படங்களாக ஆக்கப்பட்டன. இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம் அண்ணாவை பற்றி சொல்லும் பொழுது. தன்னை தென்னாட்டு பெர்னாட்சா, இந்நாட்டு இங்கர்சால் என்று அவரை அழைத்தார்கள். பெரியாருடைய சீ தீவிர சீடராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஜஸ்டிஸ் கட்சியை ஆரம்பிக்கும் பொழுதிலிருந்து ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலே திராவிட கழகம் ஆரம்பிக்கும் பொழுது அதை விடுதலை பத்திரிகையிலே துணை ஆசிரியராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே பெரியார் கொட்டுகின்ற மலையிலே எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள் ராபின்சன் பார்க்கிலே. அப்பொழுது ராபின்சன் பார்க்கிலே ஆரம்பிக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திலே கருணாநிதி கிடையாது, ஐம்பெரும் தலைவர்கள் என்றுதான் சொல்வார்கள். பேரறிஞர் அண்ணா, நாவலர் Nedunchezhiyan, E V K Sampath, Mathiyazhagan, N V Natarajan, இந்த அஞ்சே பேர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தது. ஆனால் கருணாநிதி என்ற காலகட்டங்களிலே ஐம்பெரும் தலைவர்களிலே இடம்பெறவில்லை. ஆனால் இன்றைக்கு திமுக என்று சொன்னால் யாரை சொல்கின்றார்கள்? கருணாநிதியை பற்றியும் கருணாநிதி மகனை பற்றியும் தான் சொல்கின்றார்கள். பேரறிஞருடைய அண்ணாவுடைய மனைவிக்கே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலே கலைவாணர் அரங்கத்தில் நடந்த நிகழ்ச்சியிலே நான் கூட இருந்தேன். ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்தார்கள். கருணாநிதியுடைய மகன் மு க முத்துவுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இந்த மேடையிலே கொடுத்தார்கள். இப்பேற்பட்ட நற்செயல்களை எல்லாம் அன்றைக்கு செய்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். புரட்சி தலைவர் என்ன செய்தார் என்று தெரியுமா உங்களுக்கு? இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஃபெல்லோஷிப் பட்டம் பெறுவதற்காக ஏல் பல்கலைக்கழகத்திலே அமெரிக்காவிற்கு சென்றார்கள். சென்றுவிட்டு அவர் திரும்பி வரும் பொழுது தமிழக சட்டமன்றத்திலே முதலமைச்சர் அவர்கள் சத்தியவாணி முத்தம்மா அவர்கள் கேட்கிறார்கள், மாண்புமிகு முதல்வர் அவர்களே, உங்களுடைய அமெரிக்க பயணத்தின் போது உங்களுடைய செலவுகள் எல்லாம் யார் செய்தது? தமிழக அரசு செய்ததா அல்லது உங்களுடைய கட்சி செய்ததா, வேறு யாராவது செய்தார்களா என்று கேட்டார்கள். அண்ணா அவர்கள் ஒரு கணம் பின்னால் திரும்பி பார்த்தார்கள். திரும்பி பார்த்துவிட்டு மௌனமாக சென்று விட்டார்கள். காங்கிரஸ் கட்சிக்காரர்களெல்லாம் ஏளனமாக சிரித்தார்கள். மறுநாள் காலையிலே அண்ணா அவர்கள் வரும் பொழுது மேடையிலே மேடையை திரும்பி பார்த்தார்கள். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். என்னுடைய பணத்தை, என்னுடைய செலவு கணக்கை நிறைவு செய்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான், வேற யாரும் அல்ல. தமிழக அரசு செலவு செல்லவில்லை, எங்களுடைய கட்சி செலவு செல்லை என்று ஒன்னே கால் லட்சம் ரூபாய் செலவு செய்தார்கள் என்று அன்றைக்கு சட்டசபையிலே சொன்னார்கள். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் என்றால், நல்ல எண்ணங்கள் இருந்தால்தான். புரட்சி தலைவி அம்மா என்ன செஞ்சார்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன செஞ்சாங்கிறத நான் சொன்னேன். அதோட புரட்சி பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேச்சாற்றல் மிக்கவர்கள். ஏ ஒரு தடவை இங்கிலாந்து மாணவர்கள் கேட்டார்கள், because என்ற வார்த்தையை வைத்து நீங்கள் ஒரு சென்டென்ஸ் அமைக்க முடியுமா என்று கேட்டார்கள். அதற்கு அண்ணா அவர்கள் சொன்னார்கள் உடனடியாக, no sentence begins with because, because because is a conjunction என்று சொன்னார்கள். அதற்கு என்ன அர்த்தம்னா, எந்த ஒரு சொல்லும் ஏனென்றால் என்று துவங்காது, ஏனென்றால் ஏனென்றால் என்பது ஒரு இணைப்பு சொல் என்று சொன்னார்கள். இந்த அளவிற்கு பேச்சாற்றல் மிக்கவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், எவ்வளோதோ சொல்லலாம். இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்திய எதிர்ப்பு போராட்டம், அறுபத்தி ரெண்டிலே மாநிலங்களவையிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் உறுப்பினராக இருந்தார்கள். தென் சென்னையிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள். அவருக்கு ஒதுக்கப்பட்ட எண் பாராளுமன்றத்திலே நூற்றி எண்பத்தி அஞ்சு. அந்த நூற்றி எண்பத்தஞ்சு எண்ணிலே அமர்ந்து முதன் முதலாக கன்னி பேச்சை துவங்கும் பொழுது நேரு அவர்கள் நான்சென்ஸ் என்று சொல்லிவிட்டார்கள். ஏன் நான்சென்ஸ் என்று சொன்னார்கள் என்றால், அண்ணா அவர்களுடைய பேச்சு திறமை அந்த அளவுக்கு இருந்தது. அதன் பின்பு அவரே கண்டினியூ பண்ணிட்டோம், அரை மணி நேரம் கண்டினியூ பண்ண சொல்லி அவருடைய பேச்சை கண்டினியூ பண்ண சொன்னாங்க. அண்ணா அவர்கள் பேசுனது எல்லாமே என்னன்னா மக்களை பற்றி தான், விவசாயிகளை பற்றியும் ஏழை எளிய மக்களை பற்றியும் நல்ல நல்ல திட்டங்களை பற்றி சொன்னது வந்து காங்கிரஸ்காருக்கு அந்த காலத்தில் பொறுக்கலை. அதனால தான் வந்து அண்ணா அவர்களை அந்த நேரத்திலே அவர்கள் சொல்லி அதன் பின்பு அரை மணி நேரம் அவர்கள் பேசினார்கள். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், பட் நேரமின்மை காரணத்தினால நான் சுருக்கமாக முடித்துக் கொள்கின்றேன். நமது எடப்பாடியார் அவர்கள் கடந்த காலத்தில் செய்த ஆட்சி உங்களுக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கு நடந்துகிட்டு ஆட்சி உங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு முன்னால் பேசியவெல்லாம் சொன்னாங்க, டெய்லி படுகொலை, கற்பழிப்பு, கள்ளச்சாராயத்தில் சாகிறது இப்படி சொன்னாங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு கூட மாலை முரசு பத்திரிகை வந்தது, சுபாங்கிற ஒரு இந்த- இந்த ஒரு லேடியை கொலை செஞ்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. நேற்று அரசாங்கமே என்கவுண்டர் பண்ணியிருக்கு காவல்துறையை. இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க ஆட்சியினுடைய அவலம் இதுதான். இதுக்கு மேலே நான் சொல்றதுன்னா சொல்ல தேவையில்லை. எங்களுடைய மாவட்ட செயலாளர் ஒவ்வொரு கூட்டங்களையும் தெல்ல தெளிவாக எடுத்து கிளியராக சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் சொல்ல கேட்டுக்கிறது என்னன்னா, மக்களெல்லாம் நான் கேட்கறது, உங்களெல்லாம் நான் கேட்கறது, இனிமேலாவது தயவு செய்து கொஞ்சம் நல்லா சிந்திங்க.
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.